அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ஒரு கவிதை மரங்களை பற்றி பார்ப்போமா? மரம் மனிதருக்கு கிடைத்த மகத்தான வரம். வாரும் வள்ளுவரே, மட்கப் பண்பில்லாதவரை என்ன சொன்னீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு மட்டமா? வணக்கம் ஔவையாரே, நீட்டோலை வாசி யார் என்றீர்? மரம் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு இழிவா? பக்கத்தில் யாரது? பாரதிதானே. பாஞ்சாலி மீட்காத பாமரரை என்னவென்றீர்? நெட்டை மரங்கள் என்றீர். மரம் என்றால் அவ்வளவு கேவலமா? மரம் சிருஷ்டியில் ஒரு சித்திரம், பூமியின் ஒரு ஆச்சரியக்குறி. நினைக்க நினைக்க நெஞ்சூறும் அனுபவம். விண்மீனுக்கு தூண்டில் போடும் கிளைகள், சிரிப்பை ஊற்றி வைத்த இலைகள், உயிரொழுகும் மலர்கள். மனிதன் தரா நாணம் மரம் தரும் எனக்கு. மனிதன் தோன்றும் முன் மரம் தோன்றிற்று. மரம் நமக்கு அண்ணன், அண்ணனை ஒருபோதும் பழிக்காதீர். மனித ஆயுளுக்குள் குமிழுக்குள் கட்டிய கூடாரம். மரம் அப்படியா? உயிர்களின் ஆயுள் அதிகம் கொண்டது அதுவேதான். மனித வளர்ச்சிக்கு 30 வந்தால் முற்றுப்புள்ளி. மரம் இருக்கும் வரை பூக்கும், இறக்கும் வரை காய் காய்க்கும். வெட்டி நட்டால் கிளை மரமாகுமே, வெட்டி நட்டால் கரம் உடம்பாகுமா?